இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் எசாயா 62ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். ஆண்டவரின் கையில் நீ அழகிய மணிமுடியாக திகழ்வாய். திக்கற்ற பிள்ளைகளாய் அலைந்து திரிகிற எங்களுடைய வாழ்வை தன்னுடைய பரிசுத்த கரத்தினால் தொட்டு வழிநடத்தின தகப்பன், யாருமே இல்லாத நேரங்கள்ல ஆதரவாக நின்ற தேவன் இன்று நம்மை பார்த்து கூறுகிறார், நீ என்னுடைய கரத்திலே அழகிய மணிமுடியாயிருப்பாய் என்று. வறுமையான வாழ்க்கை ஒன்றுக்கும் உதவ மாட்டாய் என்று சொல்லும் உலகம், உதவி என்று கேட்கும்போது கை கொடுக்காத கரங்கள், நம்பிக்கை வைத்தவர்கள் எல்லோரும் நம்பிக்கை துரோகம் செய்த நேரம், உன்னுடைய வாழ்க்கையே கேள்விக்குறியாக மாறிய தருணம், இவற்றையெல்லாம் சிந்தித்து ஏமாந்து தோற்று போயிருக்கிறீர்களா? ஒரு காலத்துல உங்களை பெருமையாக கதைச்சவங்க இப்போ உங்களோட முதுகுக்கு பின்னாடி நின்று பேசுறாங்களா? எதற்கும் சோர்ந்து போயிடாதீங்க, எதை குறிச்சும் கவலைப்படாதீங்க. மனிதர்களை விட ஆண்டவர் உங்களையும் உங்களுடைய சூழ்நிலைகளையும் நன்கு அறிவார். உங்களை குறித்து நீங்களே குறைவாக நினைக்காதீங்க. மற்றவங்களோட பார்வையில வேணுமெண்டா நீங்க வறுமையாக இருக்கலாம், ஆனா ஆண்டவரோட பார்வையில நீங்க மணிமுடியாக இருக்கிறீங்க, அரச மகுடமாக இருப்பீங்க. அதனால எதற்கும் கவலைப்படாதீங்க. உங்களை அழைத்தவர் ஒருபோதும் உங்களை கைவிட மாட்டார். இதை விசுவசிக்கிறீங்களா? ஆண்டவருக்கு முழு மனதோடு நன்றி செலுத்துங்க. இயேசுவின் நாமத்தினாலே ஆமேன்.